ஈஸியாட்டு எளிமையான முறையில் குடமிளகா வச்சு evening இல் snacks பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த குடமிளகா Bonda வந்து. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வாங்க வீடியோக்குள்ளே இந்த குடமிளகா Bonda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பேஷன் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் மட்டும் 2 வெங்காயங்க நீள சைஸில் கட் பண்ணியிருக்கேன். நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க, அப்படின்னா சீக்கிரமாட்டு வேகும். கேரட்டும் கொஞ்சம் நீளமாட்டு துருவி எடுத்திருக்கேன். முட்டைக்கோசுங்க அதையும் கொஞ்சமாக நீளமாக நான் கட் பண்ணியிருக்கேன். குடமிளகா ஒரு மிளகா பெரிய மிளகா வாட்டு கட் பண்ணியிருக்கேன். மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி ஒரு விரல் அளவுக்கு சீவி எடுத்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். 3 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுருங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வைக்கணுங்க. முட்டைக்கோசு வெங்காயத்துலலாம் குடமிளகாலெல்லாம் தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிங்கன்னா தண்ணி அதிகமாயிரும். 10 நிமிஷம் ஊற விட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு வந்துடும் பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம மாவு போட்டு பிசைஞ்சோம்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணுங்கிற பக்குவம் கிடைக்குங்க. இந்த மாதிரி நல்லா கையை கொண்டு பிசைஞ்சு நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சோம்னா கரெக்டாக இருக்குங்க. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம மூடி வச்சிடணுங்க. எந்த அளவுக்கு பிசையுதமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அந்த மாதிரி பொத்தி அமுக்கி மூடி வச்சுருங்க ஒரு பிளேட்டை போட்டு. ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா? அரை டம்ளர் தண்ணி இருக்குங்க எல்லாத்துலேயும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மாவை போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பவுல் கடலை மாவு, ஒரு பவுல் அரிசி மாவுங்க. எந்த அளவுக்கு கடலை மாவு எடுக்கிறோ அதே அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதில் இருக்க தண்ணி பூரா நம்ம எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுதோமோ அந்த அளவுக்கு எவ்வளோ தண்ணி தேவைங்கிறது தெரியுங்க. அதனால் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தான் தண்ணி சேர்க்கணும். ஒரு பிஞ்சு அளவுக்கு சோடா போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூனுக்கு ஒரு பிஞ்சு தான் இருக்கும். ரொம்ப போடாண்டா, சோடா போடாட்டாலும் நல்லாயிருக்கும். சோடா போடாமல் பண்ணாலும் பண்ணிக்கோங்க.
நம்ம இதில் மைதா ரவை எதுவுமே சேர்க்கல, அதனால் சோடா தேவைப்படாது. கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணுங்கன்னா இங்கே கொஞ்சமாக சோடா ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளிச்ச மாதிரி தெளித்து விரவிக்கணும், ஊற்றக்கூடாது. லேசாக தெளித்து போதுமான அளவுக்கு விட்டு விரவிக்கணும். ரொம்ப குள குளன்னு பிசையக்கூடாது, கொஞ்சம் நம்ம உருட்டி போடுற அளவுக்கு இருக்கணுங்க. உருட்டுறதும் நம்ம இருத்தி உருட்டக்கூடாது. லேசாக அப்படி 10 நாள் போட்டேன்னா உள்ளுக்குள்ளே நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்குங்க. நல்லா இருத்தி Bonda மாதிரி நல்லா இருத்தி உருண்டை பிடிச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே வேகிறதுக்கு நேரம் ஆகும். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. மாவை நல்லா பிசைஞ்சு உருட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து நமக்கு எப்படி எடுக்கணும்னா இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கைப்பிடியில் நம்ம ஒரு உருண்டை எந்த அளவுக்கு வேணுமோ, பருசாக வேணுன்னா பருசாக எடுத்துக்கோங்க, சின்னதாக வேணுன்னா சின்னதாக எடுத்துக்கோங்க. லேசாக அப்படி உருட்டினாப்புல அப்படி வச்சிடணுங்க. கொத்துனாப்பில் உருட்டுங்க, ரொம்ப அழுத்தி உருட்டிடாதீங்க. ஒரு ஷேப் கிடைக்கணும் நமக்கு, அவ்வளோதாங்க. இருத்தி அமுக்காமல் உருட்டினீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்துடுங்க உங்களுக்கு. இந்த மாதிரி உருட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக போடுறதுக்கு கிடைக்கும். எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக போடுங்க. கடாயில் எத்தனை பிடிக்குமோ அத்தனை போட்டுக்கோங்க. ரொம்ப நெருக்கமாக போடாண்டாம், ஓரளவுக்கு கிண்டி கொடுக்குற அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ போட்டாச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு நம்ம கிண்டி கொடுக்கணும். போட்ட உடனே கிண்டக்கூடாது. நம்ம உருளைக்கிழங்கு Bonda, வெங்காய Bonda, கீரை Bonda, எத்தனை போண்டாவோ நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி குடமிளகா Bonda பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாட்டு. யாருமே இது வரைக்கும் குடமிளகா வச்சு Bonda பண்ணியிருக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வேகிறது வரலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்படின்னா ஒன்று போல் நல்லா வேகும். அடுப்பையும் மீடியமாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு போடும்போது ஹையில் வச்சுக்கணும். அப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம குறைச்சிடணும். ஏன்னா உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த மாதிரி விட்டுருங்க. 2-3 நிமிஷம் நல்லா வெந்துருங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவக்கவும் நம்ம எடுத்துக்கணுங்க.
இந்த மாதிரி ஒரு டிஷ் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே வைங்க. எண்ணெய் மிச்சம் இருக்க எண்ணெயும் ஒரு எடுத்துருங்க. நமக்கு எண்ணெயே குடிக்கல, ஊற்றுற எண்ணெய் அப்படியே கிடச்சிச்சுங்க. மிச்சம் இருக்கிறத நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அன்றைக்கி டீ கூட தான் பண்ணியிருக்கேன். நம்ம இதில் எல்லா மசாலாவும் போட்டிருக்கனால நமக்கு காரத்துக்கு சட்னி எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே சும்மா சாப்பிடலாம். டீயோட வச்சு ஒரு கிளாஸ் டீ போட்டு இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைகள் வந்து. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டீ போட்டாச்சு. டீயோட சாப்பிட்லாம் வாங்க எல்லோரும் சாப்பிட்டு பார்க்கலாங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளே சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.